வணக்கம். ஒரு காலத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா கண்டங்களில் மட்டுமே பயன்பாட்டில் இருந்த ஆலிவ் எண்ணெய் இன்று உலகமெங்கும் சமையலுக்கும் உடல் அழகுக்கும் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. உண்மையில் ஆலிவ் எண்ணெய் அவசியம்தானா? ஆலிவ் எண்ணெயில் அப்படி என்னதான் மிகுதியாக இருக்கின்றது என்பது பற்றி இன்றைய வீடியோவில் அலசுவோம். மறக்காமல் ஒரு லைக் போட்டுவிட்டு வீடியோவை தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
ஆலிவ் பழ விதைகளில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் ஆலிவ் எண்ணெய் என்று மேற்கத்திய மருத்துவத்திலும் சைத்தூன் எண்ணெய் என்று இந்திய மருத்துவத்திலும் அழைக்கப்படுகின்றது. ஆலிவ் எண்ணெய் இந்த அளவுக்கு வளர காரணம் அதிலுள்ள வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பொட்டாசியம் போன்ற வேதி தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துமிக்க கொழுப்பு எண்ணெய் ஆகியவைதான். உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு நிறைந்துள்ளதால் ஆலிவ் ஆயில் உலகின் அனைத்து பகுதிகளிலும் சமையலுக்கு பயன்படும் எண்ணெயாக திகழ்கின்றது. இதுவரை உங்களுக்கு ஆலிவ் ஆயில் பற்றி இருந்து வந்த சந்தேகங்களும் இந்த காணொளி முடிவில் முழுமையாக தெரியவரும். இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை நோய் என்பது பெரும்பாலானோருக்கு இருக்கின்றது. இதற்கு காரணம் நம்முடைய உணவு பழக்கம் மாறியதால் தான். அவசரமான உலகில் நாம் கடைகளில் விற்கும் பொருட்களை வாங்கி உண்பதால் நமக்கு தேவையற்ற உடல் கோளாறுகள் ஏற்படுகின்றன. இதனை தவிர்க்க வேண்டும். ஆலிவ் ஆயிலை நாம் சமையலுக்கு பயன்படுத்துவதால் நமக்கு உடலில் உள்ள இரத்த சர்க்கரையின் அளவு சீராகி நமக்கு சர்க்கரை நோய் வராமல் பார்த்து கொள்ளும். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கும். நம்முடைய எலும்புகளுக்கு சக்தியை கொடுக்கும் கால்சியத்தின் அளவை அதிகரிக்க இந்த ஆலிவ் ஆயில் உதவுகின்றது. இதிலுள்ள ஒலியூரோஃபின் சத்து நம்முடைய எலும்பை வலுவாக்கும் சக்தியை கொண்டது. எனவே தினமும் இந்த ஆலிவ் ஆயிலை சமையலில் சேர்த்து கொள்வது நல்லது. நம்முடைய கல்லீரலில் ஆக்சிஜனேற்ற பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்கு நாம் எலுமிச்சை சாறுடன் ஆலிவ் ஆயிலை கலந்து உபயோகிப்பதால் இந்த பிரச்சனை நீங்கும். மேலும் நம்முடைய கல்லீரலையும் வலுவாக்கும். ஆலிவ் ஆயிலை தினமும் உபயோகிப்பதால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் இ சத்துக்கள் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. எனவே நம்முடைய இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கும். நமக்கு நோய் உண்டாகும் அபாயமும் தடுக்கப்படுகின்றது. பொதுவாக ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு ஏற்படக்கூடிய பக்கவாத பாதிப்பை தடுக்கும் ஆற்றல் ஆலிவ் ஆயிலுக்கு உண்டு. இதிலுள்ள நல்ல கொழுப்பு உடலிலுள்ள கெட்ட கொழுப்பை அதிகரிக்கும் லிபோபுரோட்டீனை குறைத்து அதனால் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பை தடுத்து பக்கவாதம் வராமல் காக்கின்றது. தினமும் ஆலிவ் ஆயிலை பயன்படுத்துவதன் மூலம் புற்றுநோயில் இருந்தும் விடுபடலாம்.
இதில் உள்ள உலேகந்தஸ் என்னும் ஊட்டத்தாது நம்முடைய உடலில் உள்ள திசுக்களின் அழற்சியை தடுக்கின்றது. எனவே நமக்கு புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் சரும கேன்சர், உடல் குழாய் புற்றுநோய் ஏற்படாமலும் பாதுகாக்கும். ஞாபக மறதி நோயை ஏற்படுத்தும் மூளையின் அபரிமித அமிலாய்டு புரோட்டீன் படலத்தை ஆலிவ் ஆயில் உள்ள ஒலியோகந்தால் தாது குறைக்கின்றது. தினமும் ஆலிவ் ஆயிலை உபயோகிக்கும் போது அல்சைமர் வியாதி என்னும் ஞாபக மறதியை குணமாக்குவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பெருங்குடலில் ஏற்படும் அழற்சி மற்றும் புண்களை ஏற்படுத்தும் வியாதியை தடுக்கின்றது. அழற்சியை தடுக்கும் நல்ல கொழுப்பு நிறைந்துள்ள ஆலிவ் ஆயிலை தினமும் குடித்து வர பாதிப்புகள் நீங்கும். மூட்டு இணைப்புகளில் ஆலிவ் ஆயிலை தடவ வலி விலகும். வலியை ஏற்படுத்தும் என்சைம்களை குணப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. இரைப்பை பாதிப்புகளை தடுப்பதன் மூலம் செரிமானத்தை தூண்டி மலச்சிக்கலை போக்கும். உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் ஆலிவ் எண்ணெயை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் செரிமான கோளாறுகளை தவிர்க்க முடியும். ஆலிவ் ஆயில் நன்மைகள் முழுவதையும் ஒரு வீடியோவில் பதிவு செய்ய இயலாதது. ஆலிவ் ஆயில் பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பயனுள்ள வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.